ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த மார்கழி மாதமானது தேவர்களுக்கெல்லாமே அதிகாலை பொழுதாக இருக்கின்றது என்று சாஸ்திரங்களை குறிப்பிட்டுள்ளது. இறைவன் கண்விழிக்கும் இந்த வேளையில் பக்தர்கள் வேண்டும் வேண்டுதல்கள் உடனே நிறைவேற்றுவார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு ஐதீகம். இதனால தான் இந்த மார்கழி மாதமானது இறை வழிபாட்டிற்கு சிறந்த மாதமாக கூறப்படுகிறது. மார்கழி மாதம் என்றாலே நம் நினைவிற்கு வருவது வாசலில் மாக்கோலமிட்டு சாண பிள்ளையார் பிடித்து வைத்து அதன் மேல் பூசணி பூ வைப்பது தான். இந்த பழக்கத்தை எதற்காக நம் முன்னோர்கள் கடைபிடித்து வந்தார்கள் என்பதில் சில பேருக்கு இன்றளவும் சந்தேகங்கள் இருக்கிறது. அதாவது இது எல்லாரும் செய்கிறாங்கன்னு நம்மளும் செய்கிறோம், ஆனால் அப்படிங்கிறது கிடையாது. அந்த சந்தேகத்தின்னு தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். கோலம் போடும் பெண்கள் தவறாமல் இதை பார்த்து தெரிந்து கொள்வது மிகவும் ஒரு அவசியம். எதனால் இந்த மார்கழி மாதத்தில் இப்படி வண்ண கோலங்களிட்டு சாணி பிள்ளையார் பிடிச்சு அதற்கு மேல் இப்படி பூசணி பூ வைக்கிறாங்க அப்படிங்கிறத தவறாமல் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அதனால் தொடர்ந்து இந்த பதிவை பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மார்கழி மாதம் அதிகாலை வேளையில் ஓசோன் வாயுவானது எந்த விதமான நச்சுத்தன்மையும் இல்லாமல் வெளிவருகிறது. இதனை நாம் சுவாசிப்பதன் மூலம் அந்த வருடத்திற்கு தேவையான ஆக்சிஜன் சத்துக்கள் நம்ம உடலுக்கு கிடைக்கின்றது என்பதை விஞ்ஞானம் கூறுகிறது. ஆனால் நம் பாரம்பரியத்தில் அந்த காலங்களில் மார்கழி மாதத்தில் எந்த வீட்டில் கோலம் போட்டு சாண பிள்ளையார் பிடித்து வைத்து அதன் மேல் பூசணி பூவை வைத்திருக்கிறார்களோ அந்த வீட்டில் கன்னிப்பெண் இருக்கின்றாள் என்பதை குறித்து இதை பார்க்கும் மற்றவர்கள் அந்த வீட்டில் கல்யாணமாகாத பெண் இருக்கிறாள் என்பதை அறிந்து கொண்டு திருமணத்திற்காக பெண் பார்ப்பவர்கள் அந்த வீட்டில் உள்ள பெரியவர்களை அணுகுவார்கள். அந்த காலத்தில் கிராமங்களெல்லாம் வீட்டில் உள்ள கன்னி பெண்களை வெளியே காண முடியாது. இதற்காக தான் இந்த பழக்கமானது நம் முன்னோர்கள் கடைபிடித்து வந்ததாக ஒரு சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்ததாக மார்கழி மாத காலை வேளையில் வீட்டு வாசலில் போடப்படும் இந்த கோலமானது கன்னி பெண்ணின் கையால் தான் போட வேண்டும் என்றும் நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். மார்கழி மாத காலை வேளையில் வெளிவரும் அந்த ஓசோன் வாயுவானது கன்னி பெண்கள் சுவாசிக்கும் பொழுது உடல் மீது படும்போதும் அவர்களின் முகமானது பொலிவுடனும் பிரகாசமாகவும் மாறிவிடும். மார்கழி மாதத்திற்கு அடுத்து வரும் தை மாதத்தில் அந்த பெண்ணை காண வரும் மாப்பிள்ளை வீட்டினர் அந்த பெண்ணின் அழகான தோற்றத்தைக் கண்டு திருமணத்தை நிச்சயித்து விடுவார்கள். கன்னி பெண்ணிற்கு திருமணம் நடந்துவிடும் என்பதற்காகவும் இந்த வழக்கமானது கடைபிடிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக சாண பிள்ளையாரையும் பூசணி பூவையும் எதற்காக வைக்கின்றனர் என்பதிலும் சிலருக்கு சந்தேகம் உள்ளது. இந்த மார்கழி மாதத்தில் பூசணி பூவானது அதிகமாக பூக்கும் என்பதால் அதை இந்த வகையில் பயன்படுத்தி கொள்ளலாம், அதில் ஒன்றும் தவறில்லை அப்படிங்கிறதும் ஒரு வழக்கமாக இருந்திருக்கிறது.
அதனால தான் மார்கழி மாதத்தில் பூராமே பார்த்திங்கன்னா சாணம் பிடிச்சு அதில் இந்த பூசணி பூவை பயன்படுத்தி இருக்கிறார்கள். கிராமங்களில் மார்கழி முதல் தேதி அன்று ஒரு சாண பிள்ளையார், இரண்டாம் தேதி அன்று இரண்டு, இப்படி முப்பது தேதிகளுக்கு வரிசையாக அதிகப்படுத்தி கொண்டே போவார்கள். இந்த பிள்ளையாரை கோலத்தின் மீது மண்ணினால் வைக்கக்கூடாது. அரச இலையிலோ அல்லது ஆலை இலையின் மீதோ வைக்கலாம். நாம் பிடித்து வைத்த சாண பிள்ளையாரை எல்லாம் சேகரித்து வைத்து தை மாத தொடக்கத்தில் கன்னி பெண்கள் அனைவரும் சேர்ந்து நீர்நிலைகளில் கொண்டு போய் கரைத்து விடுவார்கள். இந்த பிள்ளையாரை பிடித்து வைக்கும் பெண்கள் மனதார பிள்ளையாரை பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இன்றளவும் சில கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா இந்த பழக்கமானது மேற்கொள்ளப்பட்டு தான் வருகிறது. ஆனால் இப்போ நவநாகரிக வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. எல்லார் கையிலையும் பார்த்திங்கன்னா செல்ஃபோன் இருக்குது. அதனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் இப்போ உள்ள ஜெனரேஷன் பூராமே இந்த விஷயங்களை பூரா மறந்துருப்பாங்க. ஏன்னா அப்போ எதுவுமே கிடையாது. ஒரு தகவல் பரிமாற்றம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கும் அவ்வளோவா கிடையாது. அப்போ இவ்வாறு சிறு சிறு விஷயங்கள் தான் அவர்கள் ஒரு தகவல் மாதிரி பரிமாற்றம் செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது. அதனால் அப்போ உள்ள விஷயங்கள்லாம் எவ்வளோ அபூ அபூர்வமாக இருந்திருக்குன்னு நம்ம தெரிந்து கொள்வதில் ஒரு நல்லதான். இப்போ நம்ம கடைபிடிக்கலைனாலும் அப்போ வாழ்ந்தவர்கள் அவ்வளோ சிறப்பாக வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ முறைப்படி இப்போ கூட நம்ம இந்த மார்கழி மாதத்தில் கோலம் போடுவது சில பெண்கள் தவிர்த்து விடுவாங்க. ஆனால் அப்போல்லாம் அப்படி கிடையாது. எப்பொழுதும் தினமும் காலையில் எழுந்திரிச்சு அன்றாடம் அந்த பணியானது கண்டிப்பாக நடந்துக்கிட்டே இருக்கும். அதான் சொல்கிறாங்களே, அந்த முகப்பொலிவு, அந்த ஓசோன் படலமானது அந்த காற்றை சுவாசிப்பது அனைவருக்கும் நன்மை அளிக்கும். அந்த ஓசோன் படலம் நம் நம்மளுடைய தேகத்தில் படும் பொழுது அது ஒரு பொலிவை கொடுக்கும் அப்படின்னு கூறப்பட்டுள்ளது. ஆனால் முன்னாடி உள்ள காலத்தை விட இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த வாகன புகை, ஃபேக்ட்ரி இப்படின்னு நிறையா வகையான புகை, கெட்ட தன்மைகள் எல்லாமே வந்துருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஓசோன் படலத்தையும் ஓட்டை விழுந்துருச்சு. அது அந்த ஆப்பிரிக்கா கண்ட அளவுக்கு ஓட்டை விழுந்திருக்கு அப்படின்னு விஞ்ஞானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதனால் இவ்வாறு நிறைய நச்சு புகைகள்லாம் போகிறதுனால அந்த ஓசோன் படலம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டு தான் வருகிறது. அதனால் அதையும் மக்கள் நல்லா மரம் வளர்த்து அந்த புகைகள் எல்லாமே குறைத்து கொள்ளும் பொழுது தான் அந்த ஓசோன் படலம் திரும்பவும் ஹீலாகி வரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. எதற்காக இந்த ஓசோன் படலம் பூமி மேலே இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். சூரியன்லேருந்து அந்த வெளிச்சம் வருது பார்த்தீங்களா, அந்த வெளிச்சத்தில் புற ஊதா கதிர்கள் அப்படின்னு ஒரு விஷயம் வரும். அந்த புற ஊதா கதிர்கள் எல்லாமே நேரடியாக இந்த பூமிக்கு வந்துச்சுன்னா மனிதர்களுக்கு பலவாறான தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருமா. அப்போ அந்த மேல் அடுக்கிலேயே அந்த ஓசோன் படலம் என்ன பண்ணுது, அந்த புற ஊதா கதிர்களை மட்டும் தடுத்து நிறுத்திட்டு நமக்கு அந்த நல்ல வெளிச்சத்தை மட்டுமே பூமிக்குள்ளே அப்சர்வ் பண்ணிவிடும்.
அதற்காகத்தான். அப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நம்ம செய்கின்ற இந்த சேட்டைகளால் அந்த புகை காரணமாக எல்லாமே போய் மேலே போய் அந்த கெட்ட தன்மைகள் எல்லாமே அந்த நல்ல ஓசோன் படலத்தை அழித்து துளையிட்டுறது. அப்போ என்னாகும், நேரடியாக அந்த புற ஊதா கதிர்கள் பூராமே நம் மீது வந்து படும் அப்படிங்கிறதான். இப்போயே இவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா இன்னும் ஃப்யூச்சர்லாம் பாருங்கள் எவ்வளோ தூரம் மோசமாகும் அப்படிங்கிறது. அதனால் நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பொழுது தான் நாமளும் எப்பொழுதும் நலமோடு வாழ வேண்டும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். சரி, நம்ம இப்போ பதிவுக்குள்ளே வரலாம். அந்த அரசமர பிள்ளையாரை சுற்றினால் திருமணம் நடக்கும் என்பது அந்த காலத்தில் இருந்து வரும் ஒரு நம்பிக்கை. திருமண தடையை நீக்குபவர் பிள்ளையார். ராகு கேது தோஷம் இருந்தாலும் சிலருக்கு கல்யாணம் தடைபடும். சர்ப்பதோஷமாக கருதப்படும் பாம்பினை தனது இடுப்பிலேயே சுற்றி தனக்குள் அடக்கி வைத்திருப்பவர் தான் விநாயகர். எந்தவித தோஷமாக இருந்தாலும் விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது அந்த தோஷமானது விலக்கப்படுகிறது. இதனால தான் திருமணத்தடை நீங்க பிள்ளையாரை வணங்குகின்றோம். உங்களுக்கு சாணம் கிடைக்கவில்லை என்றால் மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து பூ வைத்து மஞ்சளில் அந்த பிள்ளையாரை பிடித்து பார்த்தீங்கன்னா கோலத்தின் நடுவில் வைத்துக்கொள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. நீங்கள் திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் இந்த வருடம் மார்கழி மாதம் மாக்கோலமிட்டு பிள்ளையார் பிடித்து அவர் தலையின் மீது இந்த பூவை வைத்து வழிபட்டு பாருங்க. வரும் தையில் உங்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. திருமணம் கைகூடி வரணும் விரைவில் அப்படிங்கிற பெண்கள் எல்லாருமே இந்த மார்கழி மாதம் அதிகாலையில் எழுந்து கோலம் போட்டு பிள்ளையாரை மனதார வேண்டிக்கிட்டு பிள்ளையார் பிடிச்சி இந்த மாதிரி செய்து பாருங்கள். கட்டாயம் இந்த தை மாதத்தில் உங்களுக்கு நல்ல செய்தி கூடி வரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு தேகத்தில் பொலிவு வரணும், முகப்பொலிவு ஏற்படணும்னா கட்டாயம் காலையில் எந்திரிங்க. ஏன்னா அந்த ஒரு விஷயத்திற்காவது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பொலிவோடு இருக்கணும்னா எதையாவது செய்தாகணும். அப்போ நமக்கு ஒரு சுறுசுறுப்பு, பொலிவு, நம்மளுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது கோளாறு இருந்தாலும் அது தீர்வதற்கு இவை இந்த மார்கழி மாதம் ரொம்பவும் ஒரு பெனிஃபிட் வாய்ந்தது. அதனால் தவற விடக்கூடாது. இப்போ பாதி நாள் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு விஷயம் தெரியுதுனாலும் பரவாயில்ல, இந்த கொரமா கொரோனாலையாவது நம்ம இதை கடைபிடிப்பது தான் நமக்கு நன்மை அளிக்கும். அதே போல் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களும் அதிகாலையில் எழுந்து உங்களுடைய வேலைப்பாடுகளை செய்து கொண்டு வரணும். அந்தந்த வீட்டு இல்லத்தரசிகள், அதாவது பெண்கள், கன்னி பெண்கள் செய்கிறாங்கன்னா அதே போல் குடும்ப தலைவிகளுமே தங்களுடைய மகனுக்கு திருமணமாகணும் அப்படின்னு பிள்ளையார்ட்ட மனப்பூர்வமாக வேண்டிக் கொண்டு அன்று வழிபாடு செய்வது சிறப்பு. இப்படி இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறதே ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க. வரன் தேடலாம், ஆனால் திருமணம் முடிக்கக்கூடாதுன்னு ஒரு கூற்று உண்டு. ஏன்னா இந்த காலத்தில் விதையானது வளரும், ஆனால் விதையானது முளைக்காது அப்படிங்கிறது.
அப்போ இந்த நேரத்தில் நம்ம திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதனால தான் அப்போ அந்த கருத்தரித்தல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது பிரச்சனை வரும். இந்த மாதம் நம்ம கட்டுப்பாடோடு இறை சக்தியை நம்ம மேலோங்கி இறைவன் மீது அந்த கவனத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் இந்த மாதம் முழுவதுமே இறையருளோடு செயல்படுங்க. உங்களுக்கு எந்த ஒரு நல்லது நடக்கிறதா இருந்தாலும் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அதை விடாமல் ட்ரை பண்ணுங்கள். அதற்கப்புறம் உங்களுக்கு நல்ல செய்தி மார்கழி மாதம் முடிவதற்குள்ளேயோ இல்லை முடிஞ்சதுக்கப்புறமோ உங்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நம்பிக்கையோடு மார்கழியில் எழுந்து அனைத்து பெண்களுமே தங்கள் வீட்டு வாசலில் கோலம் போடுங்க. துர்சக்திகள் எல்லாமே நீங்கி நல்ல தேவதைகளும் லட்சுமி கடாசமும் பெருகும். உங்களுக்கும் கூடிய விரைவில் நல்ல செய்திகள் தேடி வரும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அதனால் இந்த மார்கழி கோலத்தோட சிறப்பை இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இதுபோல் பல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.